அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி சமையல் கிடையாது. நம்ம இன்றைக்கி வந்து இடியப்ப மாவு எப்படி ரெடி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம வந்து அரிசி கழுவி ஈரரிசி அரைச்சி அதுக்கப்புறம் வறுத்து அந்த மாவை அதுக்கப்புறம் ஜலிச்சு நம்ம டப்பாவில் போட்டு வச்சுக்குவோம். இப்போ சூப்பராக நம்ம வந்து ஈரரிசிலாம் அரைக்காமல் நம்ம வந்து மிஷின்லேயே சும்மா பவுடராக அரைச்சிட்டு வந்து நல்லா கொதி தண்ணி ஊற்றி நம்ம புழிஞ்சோம்னா சூப்பராக இடியப்பம் வரும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் செஞ்சு பார்ப்போம். இப்போ நான் வந்து இதுக்கு வந்து நல்ல பச்சரிசி மாவு பச்சரிசி, நல்ல 5060 பச்சரிசின்னு சொல்லுவாங்க, அதை எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு வந்து நம்ம அரிசி அளந்துக்கலாம். இப்போ அதுக்குள்ளேயும் பாத்திரத்தில் 2 அரிசி போட்டுட்டு இப்போ பச்சரிசி வந்து 4 கப்பு, அதாவது இது வந்து 200 கிராம் பிடிக்கிற ஆளாக்கு, ஒரு ஆளாக்கு. இப்போ நான் வந்து 4 ஆளாக்கு பச்சரிசி சேர்த்துக்கிறேன். இது நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசி களைஞ்சிட்டு நம்ம நல்லா வெயிலில் காய வச்சு நம்ம மிஷினில் கொடுத்து திரித்து வச்சிட்டோம்னா சூப்பராக இடியப்பம் பண்ணலாம். இப்போ 3 கப்பு போட்டாச்சு. நல்ல அரிசியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு சூப்பராக இடியப்பம் நல்லா வெள்ளையாக வரும். பாருங்கள், 4 கப்பு போட்டேன், 4 ஆளாக்கு போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து 1 கப்பு நம்ம வந்து புழுங்கரிசி சேர்த்துக்கணும், இட்லி புழுங்கரிசி. இதையும் நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம். 4 கப்பு பச்சரிசி, 1 கப்பு இட்லி புழுங்கரிசி. இது எல்லாத்தையும் நல்லா தண்ணி ஊற்றி அலசி களைஞ்சிட்டு பாருங்கள், 4க்கு 1, ஆக மொத்தம் 5 ஆளாக்கு ஆயிடுச்சு, அதாவது 1 கிலோ ஆயிடுச்சு. இப்போ இந்த 1 கிலோ அரிசியும் நம்ம வந்து நல்லா தண்ணி ஊற்றி அலசி நல்லா 4 தரம் கழுவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப கழுவணுங்கிறதில்ல, ரொம்ப கழுவுனா அந்த அரிசியோட கழனி தண்ணியில் அந்த வைட்டமின்ஸ் எல்லாம் போயிடும். அதனால் ஓரளவுக்கு ஒரு 3 தரம் நல்லா அலசி கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு தரம் நல்லா களைஞ்சிச்சு. இப்போ அடுத்தது ரெண்டாவது பேட்ச்சு இதில் களைஞ்சிக்கலாம். அப்புறம் இன்னும் ஒரு தரம் தண்ணி ஊற்றி மூணாவது தரமும் நம்ம களைஞ்சிட்டு ஒரு வெள்ளை காட்டன் துணியிலையோ இல்லை வேஷ்டிலையோ நம்ம வந்து விரித்து வெயிலில் காய போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா களைஞ்சிட்டாலே உங்களுக்கு போதும். இந்த கழனி தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இதை வந்து சின்ன வெங்காயம் உரித்து போட்டு கொஞ்சம் புளி ஊற்றி பச்சை மிளகா போட்டு ஒரு சூப்பரான செட்டிநாடு ஸ்டைல் மண்டியாக வச்சிடலாம். நான் இப்போ தான் செய்ய போகிறேன். இந்த கழனி தண்ணி எங்கள் ஊர்லலாம் எப்போவுமே வேஸ்ட் பண்ண மாட்டோம். அதாவது இந்த மாதிரி மாவு நிறைய போடும்போது அரிசி களையும் போது அந்த தண்ணியை வந்து கண்டிப்பாக மண்டி வச்சுருவோம். எல்லாத்தையும் நம்ம களைஞ்சி இப்போ துணியில் காய போட்டுக்கலாம். இப்போ நம்மளோட அரிசியை நல்லா களைஞ்சாச்சு. பாருங்கள், நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷம் அப்படியே தண்ணியில் இருக்கட்டும். நான் வந்து இதில் களைய பத்தலை, அதனால் இந்த டப்பாவில் மாற்றிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு துணியில் அரிசி அள்ளி வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இந்த கழனி தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம இப்போ சூப்பராக வெங்காயம் பச்சை மிளகா போட்டு மண்டி வைக்க போகிறோம். இது ஒரு 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு துணியில் வடித்து விட்டுட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ நம்மளோட அரிசி வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை ஒரு வெள்ளை துணியில் வச்சு நல்லா தண்ணியெல்லாம் வடிகட்டிக்கலாம். இல்லை பெரிய ஜல்லடை இருந்தால் கூட நீங்கள் அதில் கூட வடிகட்டிக்கலாம். கொஞ்சம் தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் கொண்டு போய் நம்ம ஒரு வெள்ளை வேஷ்டியை விரித்து நல்லா வெயிலில் காய வச்சிடணும். இப்போ நம்மளோட அரிசியை வந்து நல்லா அந்த மாதிரி வெள்ளை வேஷ்டியில் இந்த மாதிரி விரித்து காய வச்சாச்சு. நல்லா வெயில் வரும்போது நல்லா சுள்ளுன்னு காஞ்சிரும். நல்லா கடுக்குங்கிற அளவுக்கு காயணும். 2 நாள் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட இடியப்பத்துக்கு உள்ள மாவு அரிசி வந்து நல்லா அந்த மாதிரி கடுக்குன்னு காஞ்சிருச்சு. இப்போ இது கூட நம்ம ஒரு 100 கிராம் போல் ஜவ்வரிசி கொஞ்சம் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டோம்னா கொஞ்சம் நல்லா வெள்ளையாகவும் வரும், வந்து நல்லா நூல் நூலாக இடியப்பம் நல்லா வரும். இப்போ இதை சேர்த்து நம்ம கலந்துட்டு நம்ம வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து இடியப்பம் புளியும் போது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக நம்மளோட அரிசி நல்லா காஞ்சிருச்சு. மிஷினில் நைஸாக அரைச்சி வாங்கிட்டு வந்துடணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இடியப்ப மாவு வந்து நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி கொடுத்துட்டாங்க மிஷினில். இப்போ இதை வந்து நம்ம ஒரு ஜல்லடை வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்குவோம். ஜலிச்சு எடுத்துகிட்டு நல்லா வெந்நீர் காய வச்சு நம்ம இடியப்பம் புழிஞ்சிக்கலாம். தண்ணி வந்து இந்த மாதிரி கொதிக்கணும் இடியப்பத்துக்கு. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஊற்றி நல்லா கிளறிக்குவோம். அதுக்கப்புறம் சேர்த்து பிசைஞ்சிட்டு நம்ம புளிய ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு கரண்டி காம்பு நல்லது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். திருப்பி அந்த தண்ணியை சூடு வச்சிடணும். ஏன்னா இப்போ ரொம்ப கை சுடும் இல்லையா, அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு சேர்த்து பிணைஞ்சிட்டு நம்ம புளிய ஆரம்பிக்கலாம். தண்ணி பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆனால் தண்ணி நல்லா கொதிக்க இருக்கணும். இப்போ இந்த மாதிரி எல்லா மாவையும் நல்லா சேர்த்து பிசைஞ்சுக்கணும். வெந்நீர் தான் ஊற்றணும். இப்போ அதை 2 பங்காக பிரிச்சுட்டு நம்ம இடியப்ப அச்சில் போட்டு நம்ம புளிய ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்பில் உருட்டி வச்சுட்டு நம்ம இடியப்ப அச்சில் புளியலாம். இப்போ இந்த மாதிரி புளிஞ்சாச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதை மூடி வச்சுக்கலாம். ஏன்னா நான் புளியும் போது வீடியோ எடுக்க முடியாது இல்லையா, அதனால் புளிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இது நீங்கள் வந்து தனித்தனியாக வேணாலும் புளிஞ்சிக்கலாம், இல்லை ஒரே மாதிரி இந்த மாதிரி ஃபுல்லாகவும் கூட புளிஞ்சிக்கலாம். இப்போ நம்மளோட அந்த மாவில் வந்து சூப்பராக இடியப்பம் வந்து நல்லா வந்திருக்கு பாருங்கள். நல்லா நூல் நூலாக பிரிஞ்சு பிரிஞ்சு போகாமல் நல்லா நீளமாக அழகாக வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்குது. இது வந்து என்னென்னா தனித்தனியாக வேணாலும் சின்ன சின்ன இதுவாக புரிஞ்சுக்கலாம். நான் வந்து ஒரே இதுவாக புரிஞ்சதுனால பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ தேங்காய் பால் இருக்குது. தேங்காய் பால் ஊற்றி ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். என்ன சூப்பராக இருக்குது. நல்லா நீள நீளமாக கொடி மாதிரி சூப்பராக அந்து விழுகாமல் இப்படி தேங்காய் பாலில் ஊற வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாவு மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
இதே மெத்தடில் மாவு ரெடி பண்ணிங்கன்னா சூப்பராக வருது இடியப்பம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஈரரிசி அரைச்சி மாவெல்லாம் வறுத்து காய வச்சுட்ருக்க வேண்டாம். இந்த மாதிரி புழுங்கரிசியும் பச்சரிசி கொஞ்சம் ஜவ்வரிசி சேர்த்து மிஷினில் அரைச்சிட்டு வந்தால் நமக்கு சூப்பரான இடியப்பம் ரெடி ஆயிரும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். இந்த மாவு வச்சு இன்னும் அடுத்து வேறு என்ன செய்யலான்னு அப்புறம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.